கேள்வி 1. தமக்கு அல்லாஹ் அளித்துள்ள அருளை மறைக்கும் இறைமறுப்பாளர் அவனுடைய குணாதிசயம் எவ்வாறு இருக்கும்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். தாமும் கஞ்சத்தனம் செய்து மக்களையும் கஞ்சத்தனம் செய்ய தூண்டிக் கொள்வான். ஆதாரம் திருக்குரான் சூரா அந்நிசா 4 வசனம் 37. கேள்வி 2. அல்லாஹ்வை மறுப்போரை நாம் விட்டு வைத்திருப்பது அவர்களுக்கு நல்லது என்று அவர்கள் நினைக்க வேண்டாம். வேறு எதற்காக விட்டு வைத்ததாக கூறுகிறான்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். பாவத்தை அவர்கள் அதிகமாக்கிக் கொள்வதற்காகவே விட்டு வைத்துள்ளோம். இழிவுபடுத்தும் வேதனை அவர்களுக்கு உண்டு. ஆதாரம் திருக்குரான் சூரா ஆல இம்ரான் 3 வசனம் 178. கேள்வி 3. அல்லாஹ்விடம் மிகவும் கெட்ட உயிரினமாவார் யார்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். உண்மையை விளங்காத செவிடர்களும் ஊமைகளுமே அல்லாஹ்விடம் மிகவும் கெட்ட உயிரினமாவர். திருக்குரான் சூரா அல் அன்ஃபால் 8 வசனம் 22. கேள்வி 4. அல்லாவின் வசனங்களை பொய்யென கருதியோர் எப்படியான தன்மையில் இருப்பார்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். நமது வசனங்களை பொய்யென கருதியோர் செவிடர்களாவர், ஊமைகளாவர். ஆதாரம் திருக்குரான் சூரா அனாம் 6 வசனம் 39. கேள்வி 5. ஏக இறைவனை மறுப்போரின் தன்மை எவ்வாறு இருக்கும்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். வெறும் சப்தத்தையும் ஓசையையும் மட்டுமே கேட்கும் கால்நடைகளை அழைப்பதற்காக சப்தம் போடுபவனின் தன்மை போன்றது. ஆதாரம் திருக்குரான் சூரா அல்பக்ரா 2 வசனம் 171. கேள்வி 6. அல்லாஹ்வே தடை செய்யப்பட்ட உணவை யார் உண்ணலாம்? எச்சந்தர்ப்பத்தில் உண்ணலாம்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில். பாவம் செய்யும் நாட்டமில்லாமல் வறுமையின் காரணமாக நிர்பந்தத்துக்கு உள்ளானோரை அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். ஆதாரம் திருக்குரான் சூரா அல் மாயிதா 5 வசனம் 3.
கேள்வி 7. அல்லாஹ் எதனை அற்ப விலைக்கு விற்காதீர்கள் என கூறுகின்றான்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில், நான் இறக்கியுள்ள இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இது முன்பு உங்களிடமிருந்த வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் நீங்களே அனைவருக்கும் முதலில் இதனை நிராகரிப்பவர்களாகி விடாதீர்கள். என்னுடைய திருவசனங்களை சொற்ப விலைக்கு விற்காதீர்கள். மேலும் எனக்கே அஞ்சுங்கள். ஆதாரம் திருக்குரான் சூரா அல் பக்ரா 2 வசனம் 41. கேள்வி 8. கஞ்சத்தனம் செய்தவர்களுக்கு கியாமத் நாளில் என்ன தண்டனை வழங்கப்படும்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில், எவர்கள் அல்லாஹ் தன் அருளால் தங்களுக்கு வழங்கிய பொருள்களில் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ணிவிட வேண்டாம். அது அவர்களுக்கு தீங்காகவே இருக்கும். கஞ்சத்தனத்தால் சேர்த்த பொருள் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக இரும்பு வளையமாக மாட்டப்படும். ஆதாரம் திருக்குரான் சூரா 3 முதல் 180. கேள்வி 9. அல்லாஹ்வை அஞ்சுவோருக்கு ஷைத்தானின் தாக்கம் ஏற்பட்டால் உடனே என்ன செய்வார்கள்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்குள் ஷைத்தானிலிருந்து தவறான எண்ணம் ஊசலாடினால் அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கிறார்கள். அவர்கள் திடீரென விழிப்படைந்து கொள்வார்கள். ஆதாரம் திருக்குரான் சூரா 7 வசனம் 201. கேள்வி 10. உங்களுக்கு அவன் தொடர்ந்து எதை அனுப்புவான்?
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
சரியான பதில், அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். ஆதாரம் திருக்குரான் சூரா நூ 71 வசனம் 11.